ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் பற்றி பார்ப்போம். வைட்டமின் என்றால் உயிருக்கு தேவையானது என்று பொருள். நாம் உண்ணும் உணவுகளில் மிகச் சிறிய அளவில் வைட்டமின்கள் உள்ளன. உடல் உறுப்புகளின் வளர்ச்சிக்கும் சிக்கல்களை சரி செய்து கொள்வதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தி பெறுவதற்கும் ஏற்ற அளவு நமது உணவில் வைட்டமின் சத்துக்களை உட்கொள்வது அவசியமாகும். வைட்டமின்கள் A, B, C, D, K என பல வகையுண்டு. பல வருடங்களாக வைட்டமின் பி ஒரு வைட்டமின் என்றே கருதப்பட்டு வந்தது. வைட்டமின் பி என்று கருதப்பட்ட இதில் உடல் நலத்திற்கு தேவையான வைட்டமின்கள் பலவும் மற்றும் சிறிதளவு வேறு பொருள்களின் கலப்பும் என்று இப்பொழுது கருதப்படுகிறது. அதனால்தான் மொத்தத்தில் இதனை வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் என்று கூறப்படுகிறது. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸில் மூன்று கூட்டுப் பொருட்கள் உள்ளன. அவை ஒன்று தயமின், இரண்டு ரிபோஃப்ளேவின், மூன்று நியாசின். தயோமின் இரத்த குழாயின் இயக்கங்களும் இதயமும் நல்ல முறையில் வேலை செய்ய தயமின் மிக அவசியம். உணவில் தயமின் அளவு குறைவாக இருந்தால் உற்சாக குறைவு காணப்படும். ஒருவரின் உடலில் இரண்டு அல்லது மூன்று வாரத்திற்கு தயமின் இல்லாமல் இருந்தால் அழகின்மை, தாழ்வு மனப்பான்மை, சிந்திக்கும் திறன் குறைதல் போன்ற அறிகுறிகள் காணப்படும். அதே சமயத்தில் மிக அதிக அளவு தயமின் அளவு குறைந்தால் பெரிபெரி என்ற நோய் தோன்ற காரணமாக இருக்கும். தயமின் உள்ள உணவுப் பொருட்கள் எது என்று பார்ப்போம். தீட்டப்படாத அல்லது குறைவாக தீட்டப்பட்ட தானியங்கள், பருப்பு வகைகள், கொட்டைகள், முட்டைகள், அரிசியில் முளையில் அதிக அளவு தயமின் உள்ளது. புழுங்கல் அரிசியில் நன்றாக தீட்டப்பட்டிருந்தாலும் அதிகமான அளவிற்கு தயமின் காணப்படுகிறது. புளித்த மாவின் நுரையில் தயமின் அதிகமாக இருக்கிறது. புளிக்க வைத்த மாவில் உள்ள உயிரணுக்கள் இட்லி தோசை தயாரிக்க வைத்த மாவில் தோன்றுகின்றன. அவற்றின் செயலால் ஆவி கொப்பளங்கள் தோன்றி மாவு லேசாக்கப்படுகிறது. இதே மாதிரியான புளிக்க வைத்த மாவிலுள்ள உயிர் அணுக்களால் ரொட்டி செய்யப்படும் பொழுது காற்று நிரம்பி பெருத்து இருக்க முடிகிறது. ரிபோஃப்ளேவின் மனித உடலில் நரம்புக்கு வேண்டிய வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை தருகிறது. இதன் காரணமாக ரிபோஃப்ளேவின் நரம்புக்கு தேவையாக உள்ளது. ரிபோஃப்ளேவின் குறைந்த அளவு இருந்தால் உடல் பலக்குறைவு, வளர்ச்சியின்மை உண்டாகும். கண்கள், தோலில் பலவித பிரச்சனைகள் உருவாகின்றன.
கீரைகள், பால், இறைச்சிகளில் ரிபோஃப்ளேவின் உள்ளது. நியாசின் வளர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கச் செய்கிறது. தோலையும் செரிமான கருவிகளையும் சரிவர வேலை செய்வதற்கு உதவி செய்கிறது. மேலும் பசியின்மையும் ஏற்படுகிறது. உருளைக்கிழங்கு, அவரைகளில் சிறிய அளவில் நியாசின் சத்து உள்ளது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.